ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போரிங் தான். அதுவும் நைட் வந்து பெருசாக கண்டென்ட் இல்லை. எல்லாருமே வந்து வேலை பார்த்த ஒரு அலுப்பில் பயங்கரமாக வந்து தூங்கிட்டாங்க. ஸோ மேனேஜர் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்தி கத்தி கத்தியே முத்துக்குமரனுக்கு எல்லாத்துக்குமே வந்து சீக்கிரம் தூக்கம் வந்துருச்சு போல், எல்லாம் தூங்கிட்டாங்க. ஸோ ஏன்னா ஒவ்வொருவரும் நீங்கள் வந்து யாராவது பாத்ரூம் போகும்போது நீங்கள் வந்து பெடல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து வலி, பயங்கர வலி. ஸோ அதை வச்சு தான் பயங்கர ஃபன் வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரஞ்சித்தை முத ஃபன் பண்ணுறாங்க. என்ன தலைவரே, முத நாளே பத்தி எரிஞ்சிருச்சு வீடு, இப்போ இந்த டாஸ்க் வேறு, இன்றைக்கும் ஒரு அடி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் விஜய் சேதுபதி ஒரு அடி, முட்டையை வேறு தூக்கிடுவாங்க கூடிய சீக்கிரம், முட்டை வேறு பாதுகாக்கணும். அதுக்கடுத்து வீக்கெண்டில் எவிக்ட் ஆகிட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, மூணு முட்டை போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொன்னாலும் ரஞ்சித் வந்து டேய் ஏன்டா அப்படின்ற மாதிரி நம்ம மங்களம் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா மங்களம் சார் வேறு லெவலில் வந்து தாக்கப்பட்டார் அப்படிங்கிறது தான். டேய் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, விடுங்கடா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு செம்ம ஃபன் மோடு. ஸோ அருணும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான். ஏன்னா இந்த வீட்டில் நம்ம வந்து நாளைக்கு காலைல பாத்ரூமே போக முடியாது போலடா, கால் தெரியல உங்களுக்கு, ஒரு ஸ்குவாடு போட்டால் கால் வந்து செமையாக வலிக்கும், அடுத்த நாள் வந்து கீழே உட்காந்து ஒழுங்காக வந்து பாத்ரூம் போக முடியாது. அதை வந்து சொல்லி கேட்டால் நாளைக்கு அக்காலாம் வராதுடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கலாய். அப்புறம் எல்லாரும் ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கும் பொழுது ராயன் வந்து படுத்தோன்னே தூங்கிட்டான். அங்கேருந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது அவன் டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறான், ஐயோ தூங்கிட்டான் அதுக்குள்ளேயும் அப்படின்றான். ஏன்னா அவ்வளோ டயர்டுங்க மக்கள். மூணு நாளுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து கொடுத்த சம்பளத்துக்கு நைட்டு கொஞ்சம் நல்லா முழிச்சிருங்கடா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு பேட்டர்ன் பண்ணி செட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மிட் நைட் ஃபன் பயங்கரமாக வந்து கலாய்ச்சிக்கிட்டு, அருண் நீ இப்படிலாம் பேசுவியா ஃபன்னா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So it was a nice session சரிங்களா. ஒவ்வொரு விஷயமும் அருண் சொன்னது அப்படிங்கிறது எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்க. பவித்ராலாம் வந்து உட்காந்து பயங்கரமான சிரிப்பு, பரவாயில்லையடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. காலைல எந்திரிச்சாதான் தெரியும் எவனுக்கு காலு கையெல்லாம் வந்து ஒழுங்காக வேலை பார்க்குதான்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வலிக்குது அப்படின்ற மாதிரி அருணுடைய ரொம்ப ஃபன்னான ஒரு செஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து அருண் வந்து விஷால் மாதிரியே ஒரு அதிர்ச்சி முடிவு எடுத்திருந்தா நீங்கள் நம்புவீங்களா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, விஷாலுக்கு வந்து இந்த கேம் ஓவர் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு இனிமேல் அவ்வளோதான், டியூன் பண்ண முடியாது, இவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து பயங்கர டாக்ஸிக்காக இருக்கும், சண்டை வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்னை வந்து விட்டுருங்க, தர்ஷிகாவுடைய பிறநாள் வருது நாளை கழிச்சு, ஸோ அது முடிஞ்ச உடனே நான் வந்து கிளம்புறேன், அவ்வளோதான். ஸோ இந்த வீக்கெண்ட்லேயே என்னை அனுப்பிச்சி விட்ருங்கப்பா, எனக்கு பிக் பாஸ் கேம் ஓவர்னு சொல்லியிருந்தார்ல, அதே மாதிரியே அருணும் வந்து எப்பா கை காலெலாம் வலிக்குதப்பா, இங்கே எல்லாருமே இந்த டாஸ்க் மூலமாக நம்ம ரொம்ப அடிமையாக ட்ரீட் பண்ணுறாங்க, நான்லாம் விட்டிங்கன்னா மஞ்சரியை விட்டு செஞ்சிருவேன் போல தெரியுது, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, அதனால் என்ன நீங்கள் அனுப்பிடுங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி இவரும் வந்து பிக் பாஸ் கிட்ட விஷாலை தொடர்ந்து நான் வெளியேறணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எத்தனை பேரா வெளியேறுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன நிமிஷத்துக்கு ஒருத்தன் வெளியேறிட்டு இருப்பான் போல தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். ஸோ அதை பார்க்கும் பொழுது ரொம்ப பாவமாக இருந்தது ஒரு பக்கம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்தளவுக்கு பிக் பாஸ் வந்து இவ்வளோ நாள் கொடுக்காத டாஸ்க்கு இது first day and night task அப்படின்றதுனால ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அனைவரும் அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச ஒரு எஃபர்ட் வந்து போட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து கட் பண்ணால் ஜாக்லினும் மஞ்சரியும் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் சூப்பரான ஒரு டாபிக் பற்றி என்ன அப்படின்னா, அதாவது நீ என்ன நினைக்கிறீங்க, எது வரைக்கும் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. நான் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் இருக்கணும், எனக்கு வந்து எங்கள் அம்மா உள்ளே வரணுன்றாங்க. ஜாக்லினும் சேம், எங்கள் அம்மா உள்ளே வரணும், அதுதான் எனக்கு மொதல் ஒரு ஆசை அப்படின்றாங்க. சரி, என்ன முத்துவோடைய ஆட்டம் இப்படி திடீர்னு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து கொஞ்சம் சொல்கிறாங்க. ஏன்னா அவன் எப்பயும் ப்ரொவோக் ஆக மாட்டான், நீ பயங்கரமாக ப்ரொவோக் ஆனா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இன்னொரு சைடில் அருண் பிரசாத் எனக்கு டவுட்டாக இருக்குது, அவன் வந்து இந்த அளவுக்கு ஏன் விளையாடுறான் அப்படிங்கிறது தெரில, எல்லாருமே அவன் வந்து வெளியே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான், அவன் ஏதாவது ஒன்று நான் பண்ணிட்டு போகணும் மச்சான் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னான்னு சொல்லி ஜாக்லின் பேச, அப்புறம் கோவா கேங்கை பற்றி நம்ம மஞ்சரி கேட்குறாங்க, என்ன நீங்கள் அது நீங்கள் என்னதான் ரூல்ஸ் போட்டாலும் அதைப்படி தான் நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. எப்பா அப்படிலாம் கிடையாது ஜாக்லின் சொல்கிறாங்க, நாங்கள் ரூல்ஸ் போட்டது உண்மைதான், அதைப்படிலாம் இல்லை, இல்லைங்க நீங்கள் போய் ஒவ்வொரு தடவையும் ஜெஃப்ரியை காப்பாற்றும் போதும் ரயான் கிட்ட நிற்கும் போதும் அது வந்து அப்படி தான் தெரியுது, வெளியே இருந்து பார்க்கும்போது ஆப்வியஸாக அப்படி தான் தெரியுது அப்படின்றாங்க. ஸோ அதுதான் எனக்கும் ஃபீல் ஆகுதுன்றாங்க. சரி, அப்போ நானும் அதே தான், எனக்கும் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் இருக்கணும்னு அவங்களும் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷன்ஸ் போகுது. அப்புறம் அருணுடைய கேம் பற்றி டீகோட் பண்ணாங்க. இவன் வந்து எப்பயுமே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இவனுடைய கேம் ப்ராசஸே வந்து வேற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இவனை நினைப்போம் இந்த மாதம் இப்படி இந்த வாரம் இப்படி ஆடுவான் அப்படின்ற மாதிரி, பட் நம்ம அதுக்கு நினைக்காத மாதிரி ஒன்று பண்ணுவார், திடீர்னு சைலண்ட் ஆயிடுவான். நம்ம நினைக்கிறப்ப சைலண்டாக இருப்பான்னு பார்த்தா வைலண்டாக இருப்பான். அவனுடைய கேம் வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது, நாமினேஷன்ஸ் இருந்தால் அது ஒரு கேம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் புட்டு புட்டு வைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது அருணுடைய கேம் பிளேவை டீகோட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து விஷால் தர்ஷிகா அவர்களுடைய மேட்ரு தான். ஸோ நைட் எல்லாம் வந்து எல்லாம் தூங்கினா கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஜிம்கானா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒன்றுமே பேசலை. எனக்கு தெரிஞ்சு மேனேஜர் அவங்க ரெண்டு பேருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஒர்ஸ்ட்டாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் எல்லாம் முழிச்சு பேசிகிட்டு இருந்தானுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டு நான் வந்து அப்புறம் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஹக் பண்ணிட்டு, அதாவது தர்ஷிகா வந்து இங்கே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போக பிடிக்கலையாம், விஷால் கூடயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசையாக இருக்கான். ஸோ நிறைய விஷயங்கள் விஷால் வந்து பண்ணுறது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கான். ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களாம், எங்கே ஃபீல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு உருட்டு. இந்த சைடு வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் உன் பர்த்டே சீக்கிரம் வரணும் போல இருக்குது, சீக்கிரம் உன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பணும், நீ என் கூட வரியா வெளியே போகலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கான். டேய் நீங்கள் எதுக்கு வெளியே போகிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமையா இருக்குது, என் கூட வரியா நேரம் கேட்டுட்டு இருக்கான். டேய் விஷாலு ஏமா தர்சிகா பார்த்துமா பக்குவமாக நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் லைட் பண்ணுறான் அந்த பொண்ணு அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. பட் இது உண்மையான ஃபீலிங்ஸாக இருந்தால் சந்தோஷம்தான். பட் இது பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் இவங்க வெளியே கொண்டு வரைக்கும் போகணுன்றாங்களே, அப்போ அது அவங்களோட இஷ்டம் தான், நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான். பட் என்னன்னா too much of content from this Vishal and Darshika they are spoiling their own games அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் வந்து எனக்கே வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆக்சுவலாக ரிவ்யூவராக நம்ம வந்து ஒரு ரிவ்யூ பண்ணுற பொட்டன்ஷியலில் இப்போ காலைல காத்தால வந்து இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, என் கூட வரியான்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா கண்டென்ட் இல்லை, ஒன்றும் பண்ணல, கேம் பற்றி பேச மாட்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எப்படி பண்ண போகிறோம், வெளியே போய் எப்படி இருக்க போகிறோம், என் கூட வெளியே போய் எப்படியே இருப்பியா, என் கூட எப்படியே ஹக் பண்ணுவியா, இப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து கண்டிப்பாக உருப்படாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. அடுத்து அதிகாலையிலேயே முத்துவும் அருணும் சரியான சம்பவம் அப்படின்ற நியூஸ் வந்து வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணும் பவித்ராவுக்கும் மேனேஜர் சைடு வந்திருக்காங்க, அதாவது ஒர்க்கர்லேருந்து மேனேஜருக்கு. அதே மாதிரி விஷால் அண்ட் முத்து வந்து மேனேஜர்லேருந்து ஒர்க்கருக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டு. ஸோ நாளைக்கு, அதாவது இன்னைக்கு பெரிய சம்பவம் அப்படிங்கிறது கிடையாது, ஜஸ்ட் மாறி இருக்காங்க. அதுவும் வந்து முத்துவும் அருணும் வந்து அவங்களுக்கான அந்த காரணம் ஜஸ்டிஃபை பண்ணி வந்தது. இப்போ நீங்கள் மாற்றி வந்தால் கூட இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்து அருணும் வேறு வேறு டீமில் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து ஸ்மால் ஸ்மால் ஃபைட்ஸ் ஆர்குமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா? அடுத்து இந்த அன்ஷிதாவுக்கும் நம்ம ராணவுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இன்னைக்கு எபிசோடில், சரிங்களா? இதுதான் மெயினான இது. ஸோ ரெண்டு பேர் இங்கே வந்திருக்காங்க, ரெண்டு பேர் அங்கே மாறி இருக்காங்க. அப்புறம் வந்து அன்ஷிதாவுக்கும் ராணவுக்கும் ஒரு சின்ன ஒரு கோல்டு வார் மாதிரி டெவலப் ஆகி, ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகுமா அப்படி, அதாவது இந்த வேலை பார்க்குறப்ப ஒன்று சொல்கிறாங்க தெரியுமா, நீ தான் வந்து பார்த்துக்கணும். இப்போ ராணுவ ஏதோ வேலை பார்க்கல அப்படிங்கிறப்ப அன்ஷிதாட்ட ரிப்போர்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க வந்து ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை ஏதோ போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ முத்து அருண் என்ன சம்பவம் பண்ண காத்திருக்காங்க, எப்படி இவங்க மாறினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு எபிசோடில் பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.